ஒரு சிட்டியில் இருக்க எல்லா மக்களும் ஒரே பில்டிங்கில் வாழ்ந்துட்டு வராங்க அப்படின்னு சொன்னால் நம்மளால நம்ப முடியுமா? ஆனால் நம்ம நம்பி தான் ஆகணும். america ல இருக்க alaska ல Whittier அப்படின்னு சொல்லப்படுற ஒரு நகரத்தில் இருக்க எல்லா மக்களும் ஒரே ஒரு பில்டிங்கில் வாழ்ந்துட்டு வராங்களாம். அந்த பில்டிங்கில் மொத்தம் 14 ஃப்ளோர்ஸ் இருக்குது, 200 வீடுகள் இருக்குது. இவங்க எல்லாரும் இந்த பில்டிங்கில் ஒன்றா ஏன் இப்படி வாழ்ந்துட்டு வராங்க அப்படின்றதுக்கு இவங்க ஒரு ரீசனையும் முன்வைக்கிறாங்க. நவம்பர்லேருந்து ஜான்வரி வரைக்கும் அங்கே ரொம்பவே பனிப்பொழிவு அதிகமாக இருக்குமா. அந்த டைமில் 95 கிலோமீட்டர் ஸ்பீடில் காற்று வீசுமா. அந்த டைமில் யாருமே வெளியே வர முடியாதுன்னு சொல்கிறாங்க. இதனால் அங்கேருந்த மக்கள் எல்லாருமே டிசைட் பண்ணி இந்த ஒரு பில்டிங்லேயே நம்ம எல்லா ஃபெசிலிட்டிஸுமே உருவாக்கி உள்ளேயே இருக்கலாம் அப்படின்னு முடிவெடுத்து அந்த ஒரு பில்டிங்கில் இவங்க வாழ்ந்துட்டு வராங்க. இந்த பில்டிங் உள்ளேயே super market, police station, restaurant, hospital, ஏன் சர்ச்சை கூட இவங்க உருவாக்கி வச்சிருக்காங்க. இந்த பில்டிங் முதல்ல எப்போ கட்டப்பட்டதுன்னு பார்க்கலாம். செகண்ட் வேர்ல்டு வாருக்கு அப்புறம் america க்கும் ரஷ்யாவுக்கும் கோல்டு வார் ஸ்டார்ட் ஆச்சு. அந்த டைம்ல ரொம்பவே பனிப்பொழிவு அதிகமாக இருந்ததுனால ராணுவ வீரர்களுக்காக 1954ல இந்த ஒரு பில்டிங்கை கட்டியிருக்காங்க. 1956ல இந்த பில்டிங் செயல்பாட்டுக்கு வரும்பொழுது இதுக்கு ஹார்ச் அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. 1972ல america அரசாங்க கிட்ட இருந்து மக்கள் இந்த பில்டிங்கை வாங்கி இதோட பேரை பெகிச் டவர் அப்படின்னு மாத்திருக்காங்க. இந்த பில்டிங் பக்கத்திலேயே ஹார்பர் இருந்ததுனால இந்த பில்டிங்ல இருக்க மக்கள் ஒரு சில பேர் இந்த ஹார்பருக்கு வேலைக்கும் போயிருக்காங்க. ஆனா இவங்க என்னதான் அங்க ஒர்க் பண்ணாலும் ஒரு குறிப்பிட்ட டைம்குள்ள இந்த பில்டிங்குள்ள வந்துடணுமா. இந்த பில்டிங்குள்ள போறதுக்கு ஆண்டர்சன் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு பெரிய டனலை இவங்க உருவாக்கியிருக்காங்க. இதுதான் இந்த பில்டிங்குள்ள போறதுக்கு ஒரே ஒரு வழியாம். நைட் டைம்ல ஒரு குறிப்பிட்ட டைம்ல இந்த டனலை க்ளோஸ் பண்ணிடுவாங்களாம். அந்த டைம்குள்ள இந்த மக்கள் அந்த பில்டிங்குள்ள போயிடணுமா. அந்த டனலை க்ளோஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த பில்டிங்ல இருந்து யாருமே வெளியே வர முடியாதான். அதே மாதிரி தேவையில்லாம அந்த பில்டிங்குள்ள யாருமே போக முடியாதான். இதனால அந்த பில்டிங்குள்ள இருக்கவங்களுக்கு ரொம்ப சேஃபா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. நைட் டைம்ல இந்த டனலை க்ளோஸ் பண்ணிட்டு மார்னிங் இந்த டனலை ஓபன் பண்ணிடுவாங்களாம். இப்படி இவங்க டனலை க்ளோஸ் பண்றதுனால இப்ப வரைக்குமே இங்க எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்கல அப்படின்ற ஒரு விஷயத்தையும் இவங்க முன்வைக்கிறாங்க. இப்படி ஒட்டுமொத்த நகரத்துல இருக்க மக்கள் எல்லாரும் ஒரே ஒரு பில்டிங்ல வாழ்ந்துட்டு வராங்க அப்படின்ற ஒரு விஷயத்த கேட்கும் பொழுதே ரொம்பவே டிஃப்ரெண்டா இருக்குல்ல. இதனாலேயே வருஷா வருஷம் சம்மர் டைம்ல இங்க நிறைய சுற்றுலா பயணிகள் வந்து இந்த பில்டிங்கை விசிட் பண்றாங்களாம். இதே மாதிரி இன்னொரு கண்டென்ட்டோட அடுத்த கண்ட கண்டென்ட்ல நான் உங்களை சந்திக்கிறேன்.